இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 12 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த நாட்களிலே தூய ஆவியானவரை குறித்து நாம் வாசிக்கிறோம், சிந்திக்கிறோம். பெந்தேகோஸ்தே நாள் மிக அண்மையில் இருக்கிறது. எனவே நாம் ஆவியானவரை குறித்து தியானிக்கிறோம். இந்த நாளிலே தூய ஆவியாரை குறித்து நம் ஆண்டவர் இயேசு சொல்கிறார். தூய ஆவியானவர் தாமாக எதையும் பேச மாட்டார், தாம் கேட்பதையே பேசுவார். மூவர் இறைவனை குறித்து நாம் இப்படியாய் நம்புகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியானவர், இவர்களில் யார் பெரியவர் என்பது அல்ல. ஏனென்றால் ஒரே ஞானமும் ஒரே வல்லமையும் ஒரே சித்தமும் கொண்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று. இந்த ஆவியானவர் தாம் கேட்பதை அறிவிப்பார், கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். இயேசுவிடமிருந்து கேட்டு அதை அறிவிப்பார்.
நாமும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம ஒவ்வொருவருமே திருமுழுக்கின் வழியாக போதிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை, பொறுப்பை பெற்றிருக்கிறோம். நாம் அப்படி போதிக்கிற பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு நாம் என்ன கேட்கிறோமோ அதையே பேச வேண்டும். மாறாக நம்முடைய விருப்பு வெறுப்புகளை அங்கே திணிப்பதற்கு எந்த உரிமையும் நமக்கு இல்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று பலர் ஆண்டவருடைய வார்த்தையை தங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நற்செய்தி அறிவிப்பை ஒரு லாப நோக்கோடு, வியாபாரம் செய்யக்கூடிய நோக்கோடு செய்வதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு எருசலேம் ஆலயம் வியாபார தலமாய் மாறிய பொழுது கோபப்பட்டார். என் தந்தையினுடைய இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று சொல்லி சாட்டையை எடுத்தார் என்றெல்லாம் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இன்று நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வியாபார நோக்கோடு பயன்படுத்துகிறோமா? அதை வைத்து பெயரை புகழை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமா? கடவுளுடைய அழைப்பை, அவர் கொடுத்திருக்கக்கூடிய பணி பொறுப்பை நாம் எப்படியாய் பார்க்கிறோம்? பல நேரங்களிலே நாம் நம்முடைய வசதிக்காகத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார் என்றால், ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் தாழ்ச்சியோடு பணிவிடை புரிய வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவி இப்படியே நீங்களும் செய்யுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார். மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்காக உயிரை கொடுப்பதற்குமாகவே வந்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கடவுள் உங்களுக்கென்று ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு பொறுப்புள்ள நிலையில இருக்கிறீர்கள். அந்த நிலைக்காய் உங்களை அர்ப்பணியுங்கள். உயிரை கொடுக்கும் அளவிற்காய் உங்களை தியாகம் செய்யுங்கள். ஆனால் இன்று பலர் தங்களுடைய மகிழ்ச்சிக்காக குடி போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். தங்கள் குடும்பத்தை தெருவில் விட்டு விடுகிறார்கள். தங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக குடும்பத்தில் உள்ளவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்காகவா ஆண்டவர் உங்களுக்கு இந்த குடும்பத்தை கொடுத்தார்?
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் மற்றவர்களுக்காகவே, பிறருக்கு நன்மை செய்வதற்காகவே, நாம் ஆசீர்வாதமாக நம்மோடு இருப்பவர்களுக்கு விளங்க வேண்டும் என்பதற்காகவே. எனவேதான் ஆபிரகாமை பார்த்த ஆண்டவர் சொன்னார், நீயே ஆசியாக விளங்குவாய். இன்று நாம் எத்தனை பேர் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறோம்? பல நேரங்களிலே நாம் வந்தாலே மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. அந்த அளவிற்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து வந்த இடத்திலெல்லாம் மக்கள் கூடினார்கள். நோய்கள் நீங்கியது, தீய ஆவிகள் ஓடியது. நம்முடைய வருகை, நம்முடைய பிரசன்னம் அப்படியா இருக்க வேண்டும். நாம் இருக்கும் இடத்திலே மக்கள் பசியோடு இருக்கக்கூடாது. ஆண்டவர் இயேசு இருந்த இடத்தில் எவரும் பசியோடு இல்லை, அவர்களுக்கு உணவு கொடுத்தார். எவரும் நோயோடு இல்லை, அவர்கள் நோய்களை அவர் குணப்படுத்தினார். எனவே இந்த நாளிலே ஆவியானவர் எப்படி இயேசுவிடம் கேட்பதை அறிவிக்கிறாரோ அதுபோல இயேசுவினுடைய பணியை செய்வோம். அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று அன்னை மரியாள் சொன்னார். ஆம், இயேசு சொல்வதை செய்வோம். நாம் நினைத்ததை செய்வதற்கல்ல, இயேசு நினைப்பதை, ஆண்டவர் நினைப்பதை நாம் செய்ய வேண்டும். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. துணையாளராம் தூய ஆவியானவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆவியானவரே, நீர் எப்படி இயேசுவிடம் கேட்டதை அறிவித்தீரோ, அறிவிக்கின்றீரோ, அதுபோல நாங்களும் உண்மை உள்ளவர்களாய் ஆண்டவரிடம் இருந்து கேட்டதை மட்டுமே அறிவிக்கும்படியான நல்ல மனதை தாரும். பல நேரங்களிலே சுயநலத்தோடு பேராசையோடு நாங்கள் இருந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் தவறாய் பயன்படுத்தி இருக்கிறோம். உம்முடைய அழைப்பை நாங்கள் தவறாய் பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் தாழ்ச்சியோடு உமக்கு உகந்த பிள்ளைகளாய் எங்களை முழுமையாக அர்ப்பணித்து எங்களுடைய பணி பொறுப்புகளிலே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளிலே இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய திருக்கரத்தால் தொடப்பட வேண்டும் ஆண்டவரே. இன்றே அவர்களுக்கு நற்சுகம் கொடுப்பீராக. எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான பாடத்திட்டங்களை தேர்ந்தெடுக்கவும் அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களில் அவர்களுக்கு இடம் கிடைக்கும்படியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் பொருளாதார நலன்களும் நிரம்ப இருப்பதாக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படட்டும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆன்மாக்களை அவருடைய பாவங்களிலிருந்து விடுவித்து நீர்தாமே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய மேலான இரக்கத்தினால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.